பந்தி வரைக்கும் பார்த்து பார்த்து கவனித்த உலகநாயகன் kamal haasan கழுத்தையே பிடிச்சிட்டாராம். என்ன மேட்டர் தெரியுமா? மணிரத்னம் இயக்கத்தில் kamal haasan, சிம்பு, த்ரிஷா, அபிராமி, ஜோஜு ஜார்ஜ், நாசர் உள்ளிட்டோர் பலர் நடிப்பில் உருவாகியுள்ள thug life திரைப்படம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகப் போவதாக அறிவிப்பு ஒன்று வெளியாகி சமீபத்தில் இந்த திரைப்படத்தின் முதல் பாடலான ஜிங்குச்சா பாடல் வெளியாகி ஜப்பான் வரை ரீல்ஸில் ட்ரெண்டாகி வருகிறது. மணிரத்னம் kamal haasan கூட்டணி நாயகன் திரைப்படத்திற்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் இணைந்துள்ளது. அதே அளவிற்காக மேஜிக் இந்த திரைப்படத்தில் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துல்கர் சல்மான் மற்றும் ஜெயம் ரவி இந்த திரைப்படத்தில் இருந்து விலகிய நிலையில் அவர்கள் இருவருக்கும் பதிலாக சிம்பு மற்றும் அசோக் செல்வன் இந்த திரைப்படத்தில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. வரும் மே பதினாறாம் தேதி thug life திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெறும் என kamal haasan அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தில் சிம்புவுக்கு நெகட்டிவ் கேரக்டர் இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. thug life போஸ்டரில் இருந்து சிம்பு ஓரம் கட்டப்பட்டு விட்டதாகவும் கமலஹாசனுக்கு மட்டுமே படத்தில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக சில வதந்திகளும் கிளம்பிய நிலையில் சமீபத்தில் கலைவாணர் அரங்கில் வெளியான முதல் சிங்கிள் வெளியீட்டின் போது சிம்பு மீதும் அவருடைய தந்தை மீதும் தனக்கு இருக்கும் அலாதியான பாசத்தை குறித்து வெளிப்படையாக பேசியிருந்தார் kamal haasan. thug life திரைப்படத்தில் kamal haasan மகன் கதாபாத்திரத்தில் சிம்பு நடித்து வருகிறார். அசோக் செல்வன் மற்றும் ஜோஜு ஜார்ஜ் மெயின் வில்லன் என கூறப்படுகிறது. தற்பொழுது thug life திரைப்படத்தின் மெயின் வில்லனாக சிம்புவாக இருக்கக்கூடும் என்று கமலஹாசனின் கழுத்தை பிடித்து அவர் சண்டை போடும் காட்சிகள் படமாக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று கசிந்துள்ளது. சிம்புவை அழைத்து சிம்பிளாக சீன் வைத்தால் நல்லாவாக இருக்கும், இப்படி ஏதாவது நெகட்டிவ் ரோல் கொடுத்தால்தான் அவருக்கு சரியான தீனியாக இருக்கும் என்று ரசிகர்கள் thug life திரைப்படத்தின் ரிலீஸை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றனர்.